தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
உத்தராகண்ட் மாநிலம் டேராடூனைச் சேர்ந்தவர் பிரவீன் மிட்டல், வயது நாற்பத்தி இரண்டு. சிறிய அளவில் தொழில் செய்து வந்தார். இவர் அரியானா மாநிலம் panchkula வில் நடந்த மத வழிபாட்டு நிகழ்ச்சியில் பெற்றோர், மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் பங்கேற்க வந்தார். பிறகு அதே ஏரியாவின் ஒரு பகுதியில் காரை நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்தனர். கார் நீண்ட நேரம் நிற்பதைக் கண்ட அக்கம்பக்கத்தினர் காருக்குள் எட்டி பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தனர். காருக்குள் இருந்த எல்லாரும் மாறி மாறி ஒருவர் மேல் ஒருவர் வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தனர். ஓரிரு நிமிடங்களில் ஆறு பேர் சுயநினைவிழந்து மயங்கினர். பிரவீன் மிட்டல் மட்டும் அழுது கொண்டிருந்தார். அக்கம் பக்கத்தினர் அவரை வெளியே இழுத்து என்ன ஆச்சுங்க என விசாரித்த போதுதான் ஏழு பேரும் விஷம் குடித்தது தெரிய வந்தது. என் பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் மூவரும் இறந்திருப்பார்கள். நானும் இன்னும் ஐந்து நிமிடம்தான் இருப்பேன் என கண்ணீருடன் பிரவீன் மிட்டல் சொன்னார். சில நிமிடங்களில் அவரும் மயங்கி சரிந்தார். போலீசார் விரைந்து சென்று கார் கண்ணாடியை உடைத்தனர். ஏழு பேரையும் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஏழு பேரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். காரில் ஒரு கடிதத்தை போலீசார் கண்டெடுத்தனர். கடன் அதிகமாகிவிட்டது, சமாளிக்க முடியவில்லை, அதனால் விஷம் குடித்து தற்கொலை செய்கிறோம் என எழுதப்பட்டிருந்ததாக போலீசார் கூறினர். ஆனால் கடிதத்தில் உள்ள முழு விவரங்களை சொல்ல மறுத்துவிட்டனர்.
जैसे हमारी अभी फोरेंसिक टीम आई है, वो पूरा वहाँ पे एनालाइज करेगी गाड़ी के अंदर क्या है और क्या इसके रीजंस थे। बट हाँ, कुछ फैक्ट्स हमारे सामने जो एकदम प्राइमरीली आए हैं, उससे ये इंडिकेशन होता है कि सुसाइड का मैटर।
police விசாரணையில் இறந்த ஏழு பேரின் விவரங்கள் தெரிய வந்தது. காரில் இருந்த ஏழு பேரையும் உயிருடன் பார்த்தது உள்ளூரைச் சேர்ந்த இளைஞர் புனித் ராணா. அவர் கூறியதாவது: எங்கள் வீட்டு முன் ஒரு கார் நீண்ட நேரம் நிற்பதாக பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார். காரை எடுங்கள் என சொல்வதற்காக காருக்குள் எட்டி பார்த்தேன். உள்ளே ஆறு ஏழு பேர் இருந்தனர். பாபாவின் ஆன்மீக நிகழ்வுக்கு வந்ததாக கூறினர். ஹோட்டலில் ரூம் கிடைக்கவில்லை, அதனால் காரிலேயே தூங்கிவிட்டோம் என்றனர். உடனே நான் வீட்டு முன் காரை நிறுத்தாதீர்கள், வேறு எங்காவது நிறுத்துங்கள் என்றேன். அப்போதுதான் திடீரென்று அனைவரும் வாந்தி எடுக்க ஆரம்பித்தனர். நான் அதிர்ந்து போனேன். எல்லாரும் மயங்கி சுய நினைவு இழந்து விட்டனர். சுய நினைவுடன் இருந்த ஒருவரை வெளியே அழைத்து வந்து விசாரித்த போதுதான் அவர்கள் விஷம் குடித்தது தெரிய வந்தது.
பணக்கஷ்டம், அதான் இந்த முடிவை எடுத்துவிட்டோம் என்றார். நான் இன்னும் ஐந்து நிமிடம்தான் உயிரோடு இருப்பேன் என்றார். போலீசார் வருவதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது என புனித் ராணா சொன்னார். கடன் தொல்லையால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேர் தற்கொலை செய்த சம்பவம் ஹரியானாவில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.